Hi students, welcome to our channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போற topic IUPAC nomenclature of ether. ஈத்தருக்கான functional group O அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு லெஃப்ட் ரைட்ல பார்க்கணும். இதில் லோவஸ்ட் கார்பன் இருக்கக்கூடியது வந்துட்டு ஆக்சிஜனோட வந்து ஜாயிண்ட் ஆகும். அதை வந்து நம்ம ஆக்சின்னு நம்ம நேம் ஸ்டார்ட் பண்ணணும். அந்த கார்பனோட சேர்த்து ரிமைனிங் இருக்கதை நார்மலாக அதோட நேம் சொல்லணும். இப்போ இந்த இதில் பார்த்தோம்னா செகண்ட் எக்ஸாம்பிள்ல பாருங்க, லெஃப்ட் ரைட்ல இதுல ஒரு கார்பன் தான் இருக்கு, ரைட் சைட்ல மூணு கார்பன் இருக்கு. அப்போ லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய கார்பனோட யார் வந்து ஜாயிண்ட் ஆயிருவாங்க? அந்த ஓ வந்து ஜாயிண்ட் ஆயிரும். ஸோ இது எத்தனாவது கார்பன்ல அட்டாச் ஆயிருக்கு? செகண்ட் இதுல. ஸோ 2 மீத்தாக்சி ப்ரொப்பேன்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் இதுல லெஃப்ட் ரைட்டு ஈக்குவல் தான். ஸோ அதனால சும்மா நம்ம இதோட மெத்தில் எந்த சைட்லனாலும் இதை ஜாயிண்ட் ஆகிக்கணும் ஆக்சிஜன். ஸோ என்ன வரும்? இது மீத்தாக்சி மீத்தேன்ட்டு வரும். இந்த இதுல ரைட் சைட்ல மூணு கார்பன் இருக்கு, லெஃப்ட் சைட்ல ஒரே ஒரு கார்பன். ஸோ ஒன் கார்பன் இது ஆக்சிஜனோட ஜாயிண்ட் ஆயிரும். ஸோ 2 மீத்தாக்சி, இது ரெண்டாவதுல ஒரு சப்ஸ்டிடியூயன்ட் இருக்கு. ஸோ 2 மெத்தில் ப்ரொப்பைன்னு சொல்றோம். இதுல வந்துட்டு பார்த்தோம்னா லெஃப்ட் சைட்ல C6 இருக்கு, இங்க ஒரே ஒரு கார்பன் தான். ஸோ இதுதான் ஆக்சிஜனோட ஜாயிண்ட் ஆகி ஆக்சிஜன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ மீத்தாக்சி பென்சீன், இதுல ரெண்டுமே ஈக்குவல் தான். ஸோ ஃபீனாக்சி பென்சீன்னு சொல்லுவோம். இங்க லெஃப்ட் சைட்ல 6 கார்பன் இருக்கு, ரைட் சைட்ல 7 கார்பன் இருக்கு. ஸோ 6 கார்பன் இது ஆக்சிஜனோட ஜாயிண்ட் ஆகும். ஸோ அது எத்தனாவது இதுல? ஃபர்ஸ்ட் இதுல. ஸோ 1 ஃபீனாக்சி ஹெப்டேன்னு சொல்றோம், 7 கார்பன் இருக்கனால. இங்க பார்த்தோம்னா லெஃப்ட் சைட்ல 6 கார்பன், ரைட் சைட்ல 4 கார்பன். ஸோ லோவஸ்ட் இதுதான் யாரோட ஜாயிண்ட் ஆகும்? ஆக்சிஜனோட. ஸோ அப்போ எத்தனாவது இதுல? ஃபர்ஸ்ட் இதுல அட்டாச் ஆயிருக்கு. ஸோ 1 பியூட்டாக்சி, தேர்ட் இதுல ஒரு சப்ஸ்டிடியூயன்ட் இருக்கு. ஸோ 3 மெத்தில் இது பென்சீன் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் இதுல ரெண்டு ஈத்தருக்கான ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு. ஸோ அப்போ டைன்னு சொல்லணும், ரெண்டு தடவை இருக்கிறதுனால. அது எத்தனாவது கார்பன்ல அட்டாச் ஆயிருக்குன்னு பார்க்குறோம், ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கார்பன்ல. ஸோ அப்போ 1,2 டை மீத்தாக்சி ஈத்தேன் அப்படின்ட்டு சொல்றோம். இதுக்கான பிரீஃபான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நம்ம சேனல் அவைலபிளா இருக்கு, பாருங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.